நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து தமிழர் கட்டிடக்கலை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் செம்மொழின்ற அடையாளம் நமக்கு கிடைத்ததற்கு மிக முக்கியமான ரெண்டு காரணம், புறச்சான்று, அகச்சான்றுன்னு சொல்லுவாங்க. புறச்சான்று அப்படின்னு சொன்னால் நமக்கு வெளியில் தெரியும், இதுதான் இவங்க பழைய வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு. அது புறச்சான்று என்ன அப்படின்னா, மகாபலிபுரம் சிற்பங்கள், தஞ்சை பெரிய கோவில், அப்புறம் ஆர்கியாலஜிஸ்ட் எடுத்து காட்டுறாங்கல்ல, இவங்க பழைய பானையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது 3000 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பானையெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பு, பகடைக்காய், மணி, அப்புறம் வந்து முதுமக்கள் தாழி, இது போன்ற பொருட்களை வைத்து நம்ம வாழ்க்கையின் பழமை இதெல்லாம் அவங்க கணக்கிட்டு பழைய ஒரு பண்பாட்டு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் இந்த தமிழர்கள் அப்படின்னு நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்குது. இதை வந்து புறச்சான்றுன்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம கையால் தொட்டு கண்ணால் பார்க்குறோம். அகச்சான்று அப்படின்னு சொன்னால் இலக்கியங்கள் தான் அகச்சான்று. இலக்கியங்களை எழுதி வைத்த அனைத்தும் நமக்கு இப்போ செவ்வியல் நூல்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக சங்க இலக்கியம், சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய தகவல். இப்போது சங்க இலக்கியத்தில் யாளி அப்படின்னு ஒரு விலங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த விலங்கு நம்மளால் இப்போது பார்க்க முடியாது. அது அழிந்த விலங்காக நம்ம சொல்லலாம். சிங்கம் போல இருக்கும், ஆனால் சிங்கத்தை விட வலிமையானது. யானையினுடைய தந்தத்தை பிடுங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையான விலங்கு. நீங்கள் யாளி அந்த உருவத்தை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் அந்த உருவத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அதிகமான யாளி உருவங்கள் அந்த கோவிலில் நீங்கள் பார்க்கலாம். அப்போது இலக்கியங்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம சிற்பங்கள்லேயும் பார்க்க முடியுது. அப்படின்னா என்ன செய்தி? தமிழ் இலக்கியம் வந்து கற்பனை கிடையாது, ஒரு வாழ்வியல் செய்தி. அதாவது அவங்க வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு அங்கமாக இலக்கியம் இருந்திருக்குன்னு நமக்கு தெரியணும். அப்போ இந்த ரெண்டு அகச்சான்று இலக்கியம், அப்புறம் வெளியில் தெரியக்கூடிய இந்த தஞ்சை பெரிய கோவில், மகாபலிபுரம், கீழடி அகழாய்வில் கிடைக்கப்பட்ட பொருட்கள், இது போன்ற ரெண்டு செய்தியும், அகச்சான்று புறச்சான்று, இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து தான் நமக்கு செம்மொழி அடையாளம் கிடைச்சிருக்கு. அது ரொம்ப பெருமை. தமிழர்களாகிய நம்ம எல்லாருமே அதை கொண்டாட வேண்டிய ஒரு செய்தி. தமிழர் கட்டிடக்கலையில் நேராக செய்தியை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், கல்லணை, கரிகாலன் அவர்கள் கட்டிய கல்லணை, நம்ம எல்லாருமே தமிழர்கள் எல்லாமே நம்ம அந்த கட்டிடக்கலைக்கு தலை வணங்கி ஆக வேண்டும். ஒரு 1900 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நீரை தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு அணையை கட்டியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கற்சிறைன்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய கல் பயன்படுத்தி களிமண் போன்ற அந்த சில மண், அப்புறம் அது இல்லாமல் சில கூட்டுப்பொருள்லாம் இருக்குது. அந்த Technology ரொம்ப நீங்கள் கூர்மையாக கவனித்து பாருங்கள். இப்போ கல்லணை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க என்ன மாதிரியான பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க, கல் களிமண்ணை தவிர வேறு என்ன காரை மண் ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் தேடி பாருங்கள். நம்ம இப்போ மேட்டூர் டேம் வந்து வெரி ரீசெண்டாக வெள்ளைக்காரங்க 1910 தொடங்கின அந்த வேலை, அதுக்கப்புறம் ஆசியாலே ஒரு பெரிய டேம், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனாலும் கரிகாலன் கட்டிய கல்லணை அந்த அழகு, அப்புறம் இப்போ வெள்ளைக்காரன் Technology நம்ம வியக்கிறோம். அது நல்ல வேலை, வெறும் வெள்ளைக்காரன் தானே டெக்னாலஜியில் வேறு லெவலில் இருக்கிறானா நம்ம அந்த எண்ணத்தை உடைக்கிற இடம் தான் கரிகாலன் கட்டிய கல்லணை. அப்புறம் இந்த கட்டிடக்கலையில் கோவில்கள் ரொம்ப முக்கியமானது. அது காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோவில், அப்புறம் வரதராஜ பெருமாள் கோவில், இதெல்லாம் பல்லவர்கள் காலத்து கோவில்னு சொல்ல வராங்க. சோழர்கள் காலத்து அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில், அப்புறம் அந்த தாராசுரம், இந்த மாதிரியான இடங்கள், இப்போ கங்கை கொண்ட சோழபுரம், இந்த கோவில்கள் போலவே வெளிநாடான நம்ம இந்த கம்போடியாலையும் இதே மாதிரியான கட்டிடக்கலை இருக்குது. அதுவும் சோழர்கள் கட்டின கலை அப்படின்னு சொல்ல வராங்க. தமிழர்களுடைய கட்டிடக்கலையில் நமக்கு பெரும்பான்மையாக வீடு இதெல்லாம் கிடைக்கல. மாறாக இப்போ ரொம்ப லேட்டர், ரொம்ப ரீசண்டான அந்த நாயக்கர் கால அந்த நாயக்கர் மகால், அப்புறம் செட்டிநாடு வீடு, இது இந்த மாதிரியான அரண்மனை வீடு கிடைக்குது. வீடுன்னா செட்டிநாடு வீடு தான் நமக்கு கிடைக்குது. அதுவும் ரொம்ப ரீசெண்ட் பீரியட் தான். 3000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இலக்கியங்களில் மாட வீடுகள்லாம் இருக்குது. சிலப்பதிகாரத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க, மாட வீடுகள்லாம் இருக்கும். அதாவது மாடி வீடு, அது மேலே பயன்படுத்தின அந்த அகல் விளக்கு போன்ற விஷயங்கள் எல்லாமே அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதில் இலக்கியங்களில் வருதே தவிர நேரடியாக நமக்கு ஆன எவிடன்ஸு இல்லை, அதாவது வீடு போன்ற அமைப்பு. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நம்ம அந்த தஞ்சை பெரிய கோவிலில் வந்து பார்க்க முடியுது. ஒரு 1000 வருஷம், 10ஆம் நூற்றாண்டு. கல்லணை 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த செய்தி நமக்கு. அப்போது பெருசாக வீடுன்னு நமக்கு முன்னாடி சங்க காலத்து வீடு எதுவுமே இல்லைன்ற ஒரு செய்தி, அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் கல்லணை நமக்கு போதுமான ஒரு மன ஆறுதலை கொடுக்குது. அப்புறம் நாயக்கர் காலத்து அந்த கலைபாணி, பெரிய பெரிய தூண்கள் இருக்கும். காரைக்குடி வீடுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 1000 ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடுன்னு அந்த பாட்டு மாதிரி.
நமக்கு காரைக்குடி வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்று ஓட்டமாக இருக்கும். சூரியன் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தன் சொல்கிறான் அழகாக, நான் பசங்கிட்ட கேட்டேன், காரைக்குடி வீடு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அவன் சொல்கிறான், சார் சூரியனுடைய வெளிச்சம் நடுவில் வீட்டு முற்றத்தில் வரும் சார், மழை வரும், அதெல்லாம் நம்ம சுற்றி நம்ம அதெல்லாம் ரசிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அப்புறம் காற்று ஓட்டமாக இருக்கும். பெரும்பான்மை மரங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும் இல்லை, அந்த கலைபாணி அழகாக இருக்கும். நாயக்கர் மகாலுடைய அந்த தூண் ரொம்ப பெருசாக இருக்கும், அழகாக இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் அந்த கோபுரம் உங்களுக்கு தெரியும், 4 கோபுரம் சொல்லுவாங்க. விழவு மலி மூதூர்னு மதுரைக்கு ஒரு பேர் இருக்குது. எப்போவுமே விழாக்கள் அதிகமாக இருந்த ஒரு ஒரு 700 வருஷம் ஆகுது மதுரை அந்த மீனாட்சி அம்மன் கோவில். நம்ம அந்த ஓசோன் படலம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அந்த ஓசோன் லேயரை வந்து அவங்க சுவரில் வரைஞ்சிருப்பாங்க, நீங்கள் அதை பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் நெல்லையப்பர் கோவிலில் வந்து இசைத்தூண் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிகம பதனின்ற அந்த சத்தம் வர மாதிரியான இந்த தூணில் நீங்கள் தட்டினீங்கன்னா அந்த சத்தம்லாம் வரும். பெரும்பான்மை தமிழர் கட்டிடக்கலையில் கோவில்கள் மிக அதிகமாக இருக்குது. அந்த கோவில் அது எதை சொல்கிறேன், இப்போ தாஜ்மஹாலுடைய பிரம்மாண்டத்தை நம்ம பேசுவோம். இப்போது பணம் செலவு பண்ணால் அந்த மாதிரியான மார்பிள்ஸ்லாம் கொண்டு வந்து நம்மளால் பண்ண முடியும். ஆனால் தஞ்சை பெரிய கோவில் கிட்டத்தட்ட 80,000 டன் மேலே ஒரு விமானத்தில் ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை தாங்கக்கூடிய அந்த சயின்டிஃபிக் அந்த கிராவிட்டின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பிரச்சனை இல்லாத மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. நிழல் கீழப்படாதுன்னு சொல்ல வராங்க, அதை நீங்கள் பார்த்துங்க, தஞ்சை பெரிய கோவில் நிழல். வேறு என்ன கட்டிடக்கலையில் இன்னும் நேர்த்தியாக சொன்னால் காரைக்குடி செட்டிநாடு வீடு பேசிட்டோம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பேசிட்டோம். அப்புறம் இப்போ ரீசெண்டான உங்களுக்கு பிரிட்டிஷ்காரங்களுடைய அந்த ரயில்வே ஸ்டேஷன் அந்த அந்த அமைப்பு, அது வந்து அந்த பிரிட்டிஷ் பீரியடு கட்டடங்கள் உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய கட்டட பாணி வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இது நம்மளுடைய பாணி கிடையாது, அவங்க வெள்ளைக்காரங்க அவங்க கட்டின அந்த பாணி வந்து ரயில்வே ஸ்டேஷனில் மும்பை ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் நம்ம பிரசிடென்சி காலேஜ் அவங்க கட்டிடக்கலை தான். அப்புறம் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ், இதெல்லாம் அவங்களுடைய கலை பாணி அது. அப்போது ஒரு மேலை நாட்டவருடைய கட்டிட அமைப்பு, மதுரை நாயக்கர் கால கட்டிட அமைப்பு, மதுரை மீனாட்சி அம்மன்லாம் நாயக்கர் காலம் அந்த பீரியடில் வந்துடுது. சங்ககால கட்டட அமைப்பு நம்மளுக்கு பெருசாக நமக்கு கீழடியில் தோண்டும் போது சுவர் அமைப்புகள், செங்கற்கள் அந்த எல்லாம் பார்க்க முடியுது. அப்புறம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1900 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கல்லணை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லாமே கொஞ்சம் லேட்டர் பீரியட், ரொம்ப ரீசெண்டாக தான் நம்ம தஞ்சை பெரிய கோவில்லாம் கூட ஒரு 10ஆம் நூற்றாண்டு அந்த 8, 7, 8, 9 இந்த காலகட்டங்கள் தான் வருது. நீங்கள் அதை பார்க்கலாம். எது எப்படியும் கட்டிடக்கலையில், தமிழர் கட்டிடக்கலையில் தஞ்சை பெரிய கோவில் மிக முக்கியமான ஒன்று, கரிகாலன் கட்டிய கல்லணை. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் அது உள்ளே இருக்கிற செய்திகளை நீங்கள் படித்தாலே தமிழர் கட்டிடக்கலையின் ஒரு நுணுக்கம் தெரியும். காஞ்சி கைலாசநாதர் கோவில் போய் பாருங்கள், வரதராஜ பெருமாள் கோவில் போய் பாருங்கள், பல்லவர் காலத்து சிற்பங்களை பாருங்கள். மாமல்லபுரம் வந்து சிற்பங்களின் கலைக்கூடம் அது. அங்கே இருக்கக்கூடிய 5 ரதம், அர்ஜுனன் தபசு பாறை, ஒற்றை கற்றளி, கடற்கரை கோவில், இதெல்லாம் பல்லவர்களுடைய கைவண்ணம். பல்லவர்கள் திருமாலை கொண்டாடி, அதாவது பெருமாளை செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க, கொண்டாடி இருக்காங்க. பெருமாளுடைய வரலாறு மகாபலிபுரத்தில் பேசப்பட்டிருக்கு. சிவன் அவர்களுடைய வரலாறு, சிவனுடைய புகழ் தஞ்சை பெரிய கோவிலில் அதுக்கான அடையாளமாக இருக்குது. அப்படின்னா சோழர்கள் சிவனை கொண்டாடி இருக்கிறார்கள், பல்லவர்கள் பெருமாளை கொண்டாடி இருக்கிறார்கள். சைவ வைணவ சண்டையோடு நீங்கள் பல்லவர்கள் சோழர்கள் சண்டையை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். இது ஒரு பெரிய வரலாற்று உண்மையை உங்களால் கொண்டு வர இயலும். நீங்கள் பல்லவர்களுக்கும் சோழர்களுக்குமான அந்த முரண், அந்த சண்டையை நீங்கள் ஆய்வு செய்தால் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரலாம். உண்மையாகவே பல்லவர்கள் சிறந்தவர்களா சோழர்கள் சிறந்தவர்களா அப்படின்னு ஒரு புதிய உண்மையை நீங்கள் சொல்ல இயலும். வரலாறு என்பது மறுவாசிப்புக்கு உட்படுத்தினால் அது பல உண்மைகளை கொண்டு வரும் என்பதில் ஐயமில்லை. தமிழர் கட்டிடக்கலையில் மிக முக்கியமானது கரிகாலன் கட்டிய கல்லணை என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.